வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே டெல்லி என்சிஆர் பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்று இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதற்கு விலங்கு ஆர்வலர்களும் பிராணி பிரியர்களும் தொடர்ச்சியாக தங்கள் எதிர்கருத்துக்களை சொல்லி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் இந்த வழக்கை மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றம் செஞ்சாங்க. அந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரணை செஞ்சு இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு என்ன அப்படின்னா, நாய்களை காப்பகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்ற அந்த உத்தரவை நிறுத்தி வைத்து நாய்களுக்கு கருத்தடை செய்து தடுப்பு ஊசிகள் செலுத்தி மீண்டும் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கே அனுப்பிவிடலாம் அப்படின்னு உத்தரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.